குடும்ப ஒற்றுமை மன அமைதியுடன் வாழ வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்?
என்ன ஒரு நல்ல கேள்வி இல்லை. ஏன்னா ஒரு குடும்பத்துல வந்து ஒரு மன அமைதி அப்படிங்கிறது வந்து இன்னைக்கெல்லாம் வந்து ஒரு கூட்டு குடும்பம் அப்படிங்கிறது இல்லவே இல்லை. ஸோ இருக்கிறது 2 பேர் 3 பேர் அவ்வளவுதான். ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒரு குழந்தை. ஸோ சிங்கிள் சைல்டு அப்படிங்கிறத இன்றைய காலகட்டத்துல நம்ம நிறைய குடும்பங்கள்ல வந்து பார்க்குறோம். பட் அது ஒரு ஹெல்த்தியான அட்மாஸ்பியரே கிடையாது. அது ஹஸ்பண்டுக்கா இருக்கட்டும், ஒய்ஃப்கா இருக்கட்டும், குழந்தைக்கா இருக்கட்டும். எப்ப வந்து நம்ம நிறைய பேர் வீட்டுல இருந்து நிறைய பேசுறோம், நிறைய பேரோட நம்மளுடைய சண்டைகள் போடுறோம், அண்ட் நம்மளுடைய உணர்வுகளை பகிர்ந்துக்கிறோங்கிறது அது நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கும் நல்லது, மன ஆரோக்கியத்துக்கும் நல்லது. அந்த காலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குடும்பம்னு எடுத்துக்கொண்டாலே குறைந்தது ஒரு 10 பேராவது இருப்பாங்க. ஸோ மனிதனினுடைய வாழ்க்கையில சண்டை இல்லாமல் வாழவே முடியாது. நம்ம கண்டிப்பா மற்றவர்களிடத்தில் சண்டை போடணும். நம்ம உணர்வுகளை மற்றவர்களிடத்தில் சண்டையின் மூலமாக, நம்ம வார்த்தையின் மூலமாக நம்ம என்ன சொல்றோமோ மற்றவர்களையும் நம்ம புரிந்து கொள்ள முடியும். அதனால சண்டையே இல்லாத ஒரு குடும்பம் அப்படின்னா அது என்னைக்குமே இருக்காது. அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, உறவுகள் இப்படி எல்லாரும் இருந்து நம்மளுடைய மனசை பகிர்ந்து கொண்டு அப்ப நமக்கு தான் நல்லது கெட்டது என்னங்கிறது தெரியும். ஸோ ஒரு குடும்பத்துல வந்து சண்டைகள் கண்டிப்பாக இருக்கணும். வெறுப்பு வந்து இருக்கக்கூடாது. ஒருத்தர் மேல் ஒருத்தர் வந்து வெறுப்போ காழ்ப்பு உணர்ச்சியோ அது இருக்கவே கூடாது. அப்படிப்பட்ட ஒரு குடும்பம் இருந்தால் அது வந்து ரொம்ப சிதைந்து போயிடும். உன்னை நான் வாழ விடுறேன்னா பாரு அப்படின்னு அண்ணன் தம்பிங்களுக்குள்ள சண்டை இருக்கலாம், ஆனால் பொறாமை இருக்கக்கூடாது, காழ்ப்பு உணர்ச்சி இருக்கக்கூடாது. ஸோ இந்த குடும்பத்துல சண்டைகள் இல்லாமல் இருப்பதற்கு அப்படின்னா அது நம்ம வந்து நடக்காத ஒரு விஷயத்தை தேடுறோம். ஆனால் ஒரு குடும்பத்தில் ஒரு பொறாமை, காழ்ப்பு உணர்ச்சி, ஒருத்தன் உயர்ந்தவன் ஒருத்தன் தாழ்ந்தவன், இந்த மாதிரியான ஒரு மனசுல ஒரு பகை இதெல்லாம் எடுத்துக்கொண்டு இது இல்லாமல் ஒரு நல்ல குடும்பம், நம்ம சண்டை போட்டுனா கூட ஒரு ஜாலியா சண்டை போட்டுக்கிறது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ஹெல்த்தியான ஒரு குடும்பத்திற்கு நம்ம வந்து எப்பொழுதுமே இறைவனை பிரார்த்தனை செய்யலாம். ஸோ இந்த மாதிரி எனக்கு ஒரு நல்ல ஒரு கூட்டு குடும்பமா இருக்கணும், இல்லை நாங்க 4 பேர் இருந்தா கூட சின்ன சின்ன சண்டைகள்லாம் போட்டுக்கிட்டு ஒரு ஜாலியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு சந்திரன் ஒரு முக்கிய காரணமாக இருப்பார், செவ்வாய் ஒரு முக்கிய காரணமாக இருப்பார். அதனால ஜென்ரலி ஒரு முருகனை வழிபாடு செய்வதோ இல்லது ஒரு விநாயகரை வந்து நம்ம டெய்லியே குடும்பத்துல வழிபாடு செய்யும் பொழுது இந்த குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகள், விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மைகள், ஒரு காழ்ப்புணர்ச்சியோ அல்லது ஒரு பொறாமையோ இல்லாத ஒரு குடும்பமாக கண்டிப்பாக இருக்கும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.